ஓம் நம சிவாய. உலகம் யாவும் சிவமயம், உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம். மலர்கள்
ஜெம் டிவி ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அருமையான தெய்வீகமான இந்த இறை பயணத்துல ஆன்மீக அன்பர்கள் அனைவரையும் ஒரு கிராமத்திற்கே இயற்கை எழில் சூழ அமைந்திருக்கும் ஒரு கோயிலுக்கு உங்களை நாங்கள் அழைத்து போக போறோம். மதுராந்தகம் வட்டத்தின் அங்க இருக்கக்கூடிய அரையப்பாக்கம் என்கின்ற கிராமத்துல ஆயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு மேல் பழமையான ஒரு சிவ ஆலயத்திற்கு தான் இன்றைய இறை பயணத்தை நம்ம தொடர போறோம். இந்த ஆலயம் எப்படி கண்டெடுக்கப்பட்டது, என்ன விதமாக இதுல வந்து மேற்கொண்டு இந்த புனர்ப்பு பணிகள்லாம் நடைபெற்றது, இதெல்லாம் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். இன்றைய தினம் நம்முடைய இறை பயணமானது அருள்மிகு அருணாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாதீஸ்வரர் ஆலயத்திற்கு தான் இறை பயணத்தை நம்ம தொடர போறோம். பயணத்தை தொடர்ந்துட்டே மேலும் சில விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
காலை மாலை இரவுகள் எங்கள் கைலை வாசன் கோலங்கள். காலை மாலை இரவுகள் எங்கள் கைலை வாசன் கோலங்கள். காற்று மழை நீர் மேகங்கள் அவன் கருணை சிந்தும் ஜாலங்கள். காற்று மழை நீர் மேகங்கள் அவன் கருணை சிந்தும் ஜாலங்கள். ஏழு ஸ்வரத்தின் ஓசைகள் எங்கள் ஈச.
மிகவும் பழமையான வழிபாடுகள்ல ஒண்ணு இந்த ஜேஷ்டா தேவியின் வழிபாடு. மூத்த தேவி, அதாவது முதலில் தோன்றிய தேவி, அதனாலதான் இவர்களுக்கு அந்த மூத்த தேவி அப்படின்ற ஒரு பேரே ஏற்பட்டது. அது பின்னால வந்து மூதேவி அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். எத்தனை விஷயங்களுக்கு வேணாலும் இந்த ஜேஷ்டா தேவியை நம்ம வணங்கலாம். இந்த ஆலயங்கள்லயும் அதே மாதிரி கன்னி பெண்கள், அதாவது பருவம் அடையாதல் இருக்கக்கூடிய பெண்கள் பருவம் அடையணும் அப்படின்னா இங்க வெள்ளிக்கிழமை தோறும் ஒன்பது வாரங்கள் வந்து ஆஹ் எலுமிச்சம்பழம் விளக்கேற்றும் பொழுது அந்த மாதிரி பருவம் அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி திருமண பாக்கியம், திருமண தடைகள்லாம் இருந்தது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் வந்து இங்க திருமாங்கல்யத்தை ஜேஷ்டாதேவியின் பாதங்கள்ல வைத்து இங்க இருக்கக்கூடிய தல விருட்சத்திற்கு அது கட்டிவிடும் பொழுது அந்த திருமண தடைகள் விலகுது. அதே மாதிரி அவர்களுடைய ஜாதகத்தையும் கொண்டு வந்து இந்த ஜேஷ்டாதேவியின் பாதத்தில் வைத்து அர்ச்சனைகள் செய்தோம் அப்படின்னா திருமண தடைகள்லாம் விலகுது அப்படின்னு இங்க நம்பிக்கையாக இந்த ஊர்ல நிறைய பேருக்கு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களும் அமாவாசை தோறும் இங்க வந்து ஜேஷ்டாதேவிக்கு அந்த தொட்டிலை மடியில் கட்டி அதையும் கொண்டு இந்த தலவிருட்சத்துல கட்டும் பொழுது குழந்தை பாக்கியங்கள்லாம் ஏற்படுது. இப்படி நிறைய பரிகாரங்கள் இந்த ஆலயத்துல இந்த ஜேஷ்டாதேவிக்காக செய்யப்படுது. ரொம்பவும் பழமையான ஒரு வழிபாடு அப்படிங்கிறத ஜேஷ்டாதேவி வழிபாடு. நிச்சயம் நீங்களும் இந்த ஆலயத்திற்கு வரணும், வந்து இந்த ஜேஷ்டாதேவியின் அருளை நீங்க பரிபூர்ணமா பெறணும். அடுத்து மூலவரின் சன்னதிக்குள்ள நுழைய போறோம். இந்த ஆலயம் பூமியில புதைந்திருந்து கண்டறியப்பட்ட போது இந்த தெய்வத்திற்கு ஈஸ்வரன் அப்படிங்கிற பொதுவான ஒரு பெயர் தான் இருந்தது. பின்னாடி பிரசன்னம் பார்க்கப்பட்ட போதுதான் சூரியன் வந்து வழிபட்ட தலம் அப்படின்றதே அவங்களுக்கு கண்டறியப்பட்டிருக்கு. அதன் பிறகு இங்க ஈஸ்வரனுக்கு அருணாதீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு நாமமும் அம்பிகைக்கு அருணாம்பிகை என்கின்ற நாமமும் சூடப்பட்டிருக்கு. இங்க ஒரு சிறப்பான விசேஷம் என்ன அப்படின்னா, தினந்தோறும் காலையில் சூரிய ஒளி மூலவர் சன்னதிக்குள்ளேயே போய் சிவனின் அந்த லிங்க திருமேனியிலேயே விழருது அப்படின்ற அமைப்புல இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது ரொம்பவும் ஒரு சிறப்பான விசேஷமாக இருக்கு. இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு இருதய நோயிலிருந்து ஒரு விடிவு கிடைக்குது அப்படின்னு நம்பிக்கையாக இங்க பக்தர்கள் சொல்றதுண்டு. அதே மாதிரி கண் நோய்க்கும் ஒரு தீர்வு இந்த ஆலயத்திற்கு வந்தா ஏற்படுது. அதன் பின் அதன் நன்றியின் காரணமாக பக்தர்கள் அம்பிகைக்கு கண்மலர் சாத்தும் வழக்கமும் இந்த ஆலயத்துல நடைபெற்று வருது. இப்போ மூலவரின் சன்னதியை நம்ம தரிசனம் செய்யலாம். அங்க அபிஷேக ஆராதனைகளை கண்டு ரசிச்சுட்டு இந்த ஆலயத்தின் மேலும் சில சுவாரஸ்யமான விவரங்களை, இந்த ஆலயத்தின் சிறப்புகளை இந்த கோவில் அர்ச்சகர் திரு மதன்குமார் அவர்களின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
ஓம் நம சிவாய. உலகம் யாவும் சிவமயம், உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம், மலர்கள் தூவும் நறுமணம், நம் மனதில் அதுவே சிவமணம். உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம், மலர்கள் தூவும் நறுமணம், நம் மனதில் அதுவே சிவமணம், நம் நெஞ்சில் என்றும் சிவமயம்.
காலை மாலை இரவுகள் எங்கள் கைலை வாசன் கோலங்கள். காலை மாலை இரவுகள் எங்கள் கைலை வாசன் கோலங்கள். காற்று மழை நீர் மேகங்கள் அவன் கருணை சிந்தும் ஜாலங்கள். காற்று மழை நீர் மேகங்கள் அவன் கருணை சிந்தும் ஜாலங்கள். ஏழு ஸ்வரத்தின் ஓசைகள் எங்கள் ஈசன் பேசும் பாஷைகள். ஏழு ஸ்வரத்தின் ஓசைகள் எங்கள் ஈசன் பேசும் பாஷைகள். எங்கும் சிவனை காணுங்கள் என்றும் இறைவன் உண்டு நம்புங்கள். என்றும் இறைவன் உண்டு நம்புங்கள். உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம். மலர்கள் தூவும் நறுமணம் நம் மனதில் அதுவே சிவமணம். சிவனை காணுங்கள் என்றும் இறைவன் உண்டு நம்புங்கள். என்றும் இறைவன் உண்டு நம்புங்கள். உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம். மலர்கள் தூவும் நறுமணம் நம் மனதில் அதுவே சிவமணம். திங்கள் சூடும் திருமுடி என்றும் அன்பர் நாடும் திருவடி. திங்கள் சூடும் திருமுடி என்றும் அன்பர் நாடும் திருவடி. வேதம் கேட்கும் அருள் செவி என்றும் வீணை மீட்டும் விரல் நுனி. வேதம் கேட்கும் அருள் செவி என்றும் வீணை மீட்டும் விரல் நுனி. நாதன் மேனி பேரொளி அதில் பாதி கொண்டாள் ஈஸ்வரி. நாதன் மேனி பேரொளி அதில் பாதி கொண்டாள் ஈஸ்வரி. கூத்தன் பார்வை முழுமதி அவன் கோவில் நிழலே நிம்மதி. அவன் கோவில் நிழலே நிம்மதி. உலகம் யாவும் சிவமயம், உள்ளம் தானே அம்பலம். மலர்கள் தூவும் நறுமணம் நம் மனதில் அதுவே சிவமணம். சிம்ம என்றும் சிவமயம், நெஞ்சில் என்றும் சிவமயம், நெஞ்சில் என்றும் சிவமயம்.
மிகவும் பழமையான சிவலிங்கம் இந்த அருணாதீஸ்வரர். அவருடைய அழகான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நம்ம கண்டு ரசிச்சாச்சு. சிவநாமத்தின் மகிமை எவ்வளவு சிறப்பு அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல அழகாக நமக்கு சொல்லியிருக்கார். இந்த அருமையான பழமையான இந்த கோவில்ல நின்று இந்த திருமந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறதுக்கு மிகவும் புண்ணியம் செஞ்சிருக்கணும். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்கிலர் தேவருமாவர், சிவ சிவ என்ன சிவகதி தாமே. அழகான இந்த திருமந்திரம் எவ்வளவு சிறப்பு பாருங்க. சிவனின் நாமம். யாரொருவர் முற்பிறவியிலும் சரி இந்த பிறவியிலும் சரி தீயவைகளை செய்து கொண்டும் நினைத்து கொண்டும் இருக்கோமோ அவர்களுடைய வாயில எந்நேரமும் சிவனின் நாமமே வராதாம். அப்படியும் மீறி ஒருவரின் வாயிலிருந்து அந்த சிவ சிவ என்கின்ற நாமம் வந்தது அப்படின்னா இந்த ஜென்மமும் சரி முற்பிறவியிலும் செய்த அந்த தீயவைகள் எல்லாமே மறைஞ்சிடுமா. அதையும் தாண்டி அந்த மனிதர் சிவ சிவ அப்படின்னு தினமும் ஓதிக்கொண்டே இருந்தார்னா தேவருக்கு இணையாக உயர்ந்துருவாராம் அவருடைய வாழ்க்கையில. அந்த உயர்ந்த நிலையிலும் சிவ சிவ என்கின்ற நாமத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டே இருந்தா இறுதியில சிவனின் அந்த திருவடியில சரணாகதி அடைஞ்சிருவோம். அவ்வளவு மேன்மையை தரக்கூடியது இந்த சிவனின் நாமம். அருமையான இந்த திருமூல திருமந்திரத்தை தினமும் சொல்லணும், கேட்கணும். இது எப்பவுமே நமக்கு மோட்சத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது.
காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. நம சிவாய மந்திரம் நாளும் நம்மை காக்கும். கையிலை வாசன் திருமுகம் கண்கள் முன்பு தோன்றும். நம சிவாய மந்திரம் நாளும் நம்மை காக்கும். கையிலை வாசன் திருமுகம் கண்கள் முன்பு தோன்றும். மனதில் தோன்றும் சஞ்சலம் கனவு போல மாறும். மனதில் தோன்றும் சஞ்சலம் கனவு போல மாறும். மகிமையாளும் திருமுகம் மனதில் நின்று பேசும். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அருள் ஜோதி தெய்வம் நம்மை ஆளும் பரம்பொருள். அருவமாகி உருவமாகி நின்ற மெய்ப்பொருள். அருள் ஜோதி தெய்வம் நம்மை ஆளும் பரம்பொருள். அருவமாகி உருவமாகி நின்ற மெய்ப்பொருள். அன்புமயமான சிவம் தூய மெய்ப்பொருள்.
அன்புமயமான சிவம் தூய மெய்ப்பொருள். அந்த ஆத்மலிங்க பூஜை செய்ய விலகும் நம் இருள். அந்த ஆத்மலிங்க பூஜை செய்ய விலகும் நம் இருள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நீதி நெறி அறிய வைக்கும் வேத மந்திரம், வேத நெறி காண வைக்கும் நமது ஆகமம். நீதி நெறி அறிய வைக்கும் வேத மந்திரம், வேத நெறி காண வைக்கும் நமது ஆகமம். ஆகமத்தை அருளியவன் அருளின் சாகரன், ஆகமத்தை அருளியவன் அருளின் சா
ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அருணாம்பிகை சமேத அருணாதீஸ்வரர் திருக்கோயில், அரையப்பாக்கம் கிராமம், மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம். அருணாதீஸ்வரர் திருக்கோயிலோட தல வரலாறு நான் நம்ம இப்போ இப்போது நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மதுராந்தகத்தை ஆண்ட மதுராந்தக சோழன் வந்து ம மதுராந்தகம் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை நூற்றி எட்டு பெரும் பிரிவுகளாக பிரி பிரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை அதை ஆண்ட மதுராந்தக சோழன் வந்து களத்தூர் கோட்டம் என்ற பெரிய கோட்டத்தில் வந்து இந்த மதுராந்தக நகரையும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளையும் அடங்குன்னு சொல்லிட்டு கல்வெட்டுகள் மூலியமாக ஆதாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோவிலும் அது அதனுடைய ஒரு பகுதி அடங்கும். அதனால் வந்து இந்த ஊருக்கு வந்து சதுர்வேதி மங்கலம் என்ற ஒரு பழமையான பேரும், அது மட்டும் இல்லாமல் அரையர்கள் சேவைகள் செய்ய வந்த இந்த ஊருக்கு வந்த அடியார்கள் வந்து அருணாலபுரம் என்ற ஒரு பேரும், ராமானுஜரோட சீடர்கள் வந்து இந்த ஊருக்கு வந்து வந்து சேவைகள் புரிந்தனால இந்த ஊருக்கு வந்து அருணாலபுரம்ன்ற பேரும் வந்து வழங்கியிருக்கு. அதனால் தற்போதைய பேர் வந்து அரையப்பாக்கம் நாம தழுவி அரையப்பாக்கன்ற தழுவி இருக்கிறது. நம்ம அருணாதீஸ்வரர் வந்து தினமும் வந்து அருணாதீஸ்வரர் மேலே சூரிய ஒளி வந்து தினமும் சூரிய ஒளி அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து டெய்லியும் சூரிய ஒளி உதயமாகும் போது சாமி திருமணியில் வந்து சூரிய ஒளி வந்து விழும். அதுக்கு பேர் வந்து அருணோதயம் பேர், பாஸ்கர பூஜை பேர். அந்த நேரத்தில் வந்து சிவ சிவனிடம் வந்து நம்ம என்ன கோரிக்கையை வச்சு நெ வேண்டுகிறோமோ அது எல்லாமே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் சாமி வந்து உற்று நோக்கி பார்க்கும்போது கண், மூக்கு, வாய், நயனம் போன்ற சிறப்பம்சங்களோட இருக்கிறார். பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்கள் அமைப்பில் ஒரு ஜோதிலிங்க சொரூபமாக அமைக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சாமி வந்து அருணாதீஸ்வரர் ஏன் பெயர் வர காரணம்னா, நாங்கள் சிறுவயது சிறுவர்கள் வந்து அருகில் உள்ள அருண தீர்த்த குளத்தில் வந்து குளிக்க வரும்போது ஜேஷ்டாதேவின்ற ஒரு அம்மன் கிட்ட நாங்கள் பிரார்த்தனை வைக்க வரும்போது அதன் அதன் அருகே வந்து இந்த சிவன் கோயில் வந்து பாழடைஞ்ச ஒரு நிலையில் புதர்வடி புதருக்குள் அமைந்திருந்தது. அதில் வந்து சிறுவயது சிறுவர்கள் நாங்கள் எல்லாமே திருப்பணி மேற்கொண்டு அவருக்கு பூஜித்து ஒரு சில வருடங்கள் பூஜித்து அதை தொடர்ந்து பராமரிப்பு பண்ணி பராமரிப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கும் போது சென்னையில் இருக்கும் சிவனடியார்கள் அப்புறம் ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து திருப்பணியை திருப்பணி திரட்டி கோவிலானது நிர்மாலயம் செய்யப்பட்டிருந்தது. கோவிலுக்கு வந்து மென்மேலும் வந்து சிறுவயது சிறுவர்களும் ஊர் மக்களும் வெளியூர் மக்களும் தங்கள் கோரிக்கைகளை சாமியாண்ட பிரார்த்தனை வச்சிருந்து அதன் பொருட்டு இந்த கோவிலுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமிக்கு வந்து சிவராத்திரி, அ அன்னாபிஷேகம், சித்திரை பௌர்ணமி திருவிழா, பங்குனி உத்திரம், அக்ஷய திருதி, வைகாசி விசாகம் ப விசாகம், ரத சப்தமி போன்ற பூஜைகள் சிறப்பாக முறையில் அருணாதீஸ்வரருக்கு நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அருணாதீஸ்வரர் வந்து க இருதய நோய்க்கு வந்து ரொம்ப ப பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இவர் வந்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் சிகப்பு சிவப்பு மலர்களாக வந்து அந்த அருணோதயம் என்ற காலையில் அருணோதயம் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை செஞ்சால் இருதய நோய் வந்து சீக்கிரம் வில விலகும் அப்படின்றது இந்த கோவிலோட ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வந்து அருணாம்பிகைன்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்காங்க. அவங்க வந்து கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து நிவர்த்தி செய்கிறாங்க, விளங்குகின்றாங்க. இவங்க வந்து சங் சங்கு சக்கரம் அபயாசம் ஆகியவை தாங்கி வந்து காட்சியளிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நவராத்திரி நவராத்திரி ஒம்பது நாள், அப்புறம் தை வெள்ளி, ஆடி வெள்ளி, வ ஆடிப்பூரம் வளைகாப்பு, aadiperuku ஆகிய நிகழ்ச்சிகள் சிறப்பான முறையில் அம்மனுக்கு ந நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகள் வந்து அம்மனுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணி சுமங்கலிக்கு வந்து குங்குமம் கொடுக்குறோம் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோயிலில் வந்து இன்னொரு அம்மன் இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜேஷ்டாதேவி. ஜேஷ்டாதேவி யார் கேட்டிங்கன்னா பாற்கடலில் அமிர்தம் கடையும் போது வந்த மு முதல் தேவி, மூத்த தேவி. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரனோட மனைவி அவங்க. இந்த ஊரில் வந்து அந்த அம்மனை வந்து துர்க்கை அம்மன் சொல்லிட்டு தான் வழிபட்டுருந்தாங்க. வயதுக்கு வராத பெண்கள் வந்து அந்த அம்மனுக்கு வந்து விளக்கு போடுறது, மாவிளக்கு போடுறது, குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு தொட்டில் கட்டிட்டு போவாங்க. அரச மரம் வேம்பு வேப்ப மரத்தில் தொட்டில் கட்டிட்டு போகிறது. வாய் பேச முடியாத ஊ குழந்தைகள் இருந்தாங்கன்னா அமாவாசை அன்றைக்கி வந்து நெய்வேத்தியம், தேன் நெய்வேத்தியம் வந்து படைச்சிட்டு அந்த நெய்வேத்தியத்தை வந்து நாற்பத்தெட்டு நாள்கள் தொடர்ந்து உண்டு வந்தால் குழந்தைகள் விரைவில் வாய் பேச முடியும். அது நேர்லேயே ரெண்டு மூணு பேருக்கு நடந்திருக்கு. நானும் எங்கள் எங்கள் ஊர் மக்களும் இங்கே இருக்க அடியார்களும் எல்லாருமே அதை உணர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமாக திருமணம் ஆகாத இருக்கவங்க வந்து சனிக்கிழமை தோறும் வந்து ஜாதகம் வச்சு வழிபட்டு சனீஸ்வரனுக்கும் ஜேஷ்டாதேவிக்கும் அர்ச்சனை பண்ணால் விரைவில் வந்து திருமணம் கைகூடும். மென்மேலும் இந்த கோவிலுக்கு வந்து பிரத்யட்சமாக காட்சி கொடுக்கக்கூடிய அருணாதீஸ்வரன், அருணாம்பிகை, ஜேஷ்டாதேவி ஆகியோர்கள் வீற்றிருக்கிறார்கள். அடியார் பெருமக்கள் வந்து அனைவரும் அவர்கள் கோரிக்கையை வந்து இந்த ஆலயத்தில் வந்து மேற்கொண்டு வைத்து இந்த கோவில் வளர்ச்சிக்கும் திருப்பணிக்கும் மென்மேலும் உதவிகரமாக இருக்க இருக்க அனைவரும் வேண்டிக்கொள்கிறோம். சக்தி வாய்ந்த இந்த திருக்கோவிலுக்கு வந்து பக்தர்கள் அனைவரும் நேரில் வந்து தரிசனம் செய்து அருணாதீஸ்வரர், அருணாம்பிகை, ஜேஷ்டாதேவி அவர்களுடைய திருவருளை பெற்று மென்மேலும் இந்த கோவில் வளர்ச்சிக்கும் திருப்பணிக்கும் உதவிகரமாக இருக்க அழைக்கிறோம். மிக்க நன்றி.
சிவ சம்போ ஸ்வயம்போ நிர்குண பரபிரம்மா ஸ்வரூபா நிர்குண பரபிரம்மா ஸ்வரூபா கம கம பூதா பிரபஞ்சரகிதா கம கம பூதா பிரபஞ்சரகிதா நிஜ புரணிகித நிதாத கலங்கா நிஜ புரணிகித நிதாத கலங்கா ஆனந்த அதிசய அச்சய லிங்கா ஆனந்த அதிசய அச்சய லிங்கா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தோ தோம் தோம் தரிகிட்ட தரிகிட்ட கிட்ட தோ திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தோம் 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 தரிகிட்ட தரிகிட்ட கிட்ட தோம் திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தோம் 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 தரிகிட்ட தரிகிட்ட கிட்ட தோம் மதங்க முடிவன வந்தித ஈஷா மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வ வினங்கர வேஷிர வேஷ நீத்த நிரஞ்சன நேர்த்த நடேச நீத்த நிரஞ்சன நேர்த்த நடேச ஈஷா சர்வேஷ சர்வேஷ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ கங்காதர சங்கர கருணாகர மா பவ பவ சாதர தாரகா கங்காதர சங்கர கருணாகரா மா பவ பவ சாதர தாரகா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ நிர்குண பரபிரம்மா ஸ்வரூபா நிர்குண பரபிரம்மா ஸ்வரூபா கம கம பூதா பிரபஞ்ச ரகிதா கம கம பூதா பிரபஞ்ச ரகிதா நிஜபுர நிகித நிதாத கலங்கா நிஜபுர நிகித நிதாத கலங்கா ஆனந்த அதிசய அச்சய லிங்கா ஆனந்த அதிசய அச்சய லிங்கா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தோ தோம் தோம் தரிகிட்ட தரிகிட்ட கிட்ட தோ திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தோம் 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 தரிகிட்ட தரிகிட்ட கிட்ட தோம் திமித திமித திமி திமி கிட்ட கிட்ட தோம் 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 தரிகிட்ட தரிகிட்ட கிட்ட தோம் மதங்க முடிவன வந்தித ஈஷா மதங்க முனிவர வந்தித ஈஷா சர்வ விலங்கன வேஷிர வேஷ நீத்த நிரஞ்சன நேர்த்த நடேச நீத்த நிரஞ்சன நேர்த்த நடேச ஈஷா சர்வேஷ சர்வேஷா போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ.